Hi friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா சீலிங் ஃபேன் பேரிங் puller மீஷோவில் ஆன்லைன் ஆர்டர் போட்டிருந்தேன். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா. வாங்க அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குதுன்ட்டு. பார்த்தீங்கன்னா பேக்கிங் பார்த்தீங்கன்னா சிறுசாக போட்டு கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தனித்தனியாக தான் இருக்கும். ஒரு அட்டை பாக்ஸில் பேக்கிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்திருக்கு. இப்படி தான் தனித்தனியாக வரும். வாங்க செட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா ரெண்டையும் சேர்த்திட்டு கம்பி செட் பண்ணிவிட்டு அந்த கப்பை எடுத்து அந்த மறையில் லைட்டாக திருவுனிங்கன்னா அவ்வளோதான். அப்புறம் இதில் கம்பி இருக்குது, அந்த ஓட்டையில் விட்டால் அவ்வளோதான். நம்ம ஒரு ஃபேனு பேரிங் புல்லரு கழட்டி பேரிங்கை கழட்டி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அடிக்கப்பு டைட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக டைட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற கம்பியை லெஃப்டில் திருவுனிங்கன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வந்துருச்சு. Okay friends, thank you.